Hi hello, vlog with Rifa today with Rifa என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டிலே எப்படி ஈஸியாக ஆடை எடுத்து நம்ம நெய் செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த அளவுக்கு நான் ஆடை எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து 1 மந்த் ஆச்சு. இது வந்து நான் டெய்லியும் பாலை காய்ச்சி ஆற வச்சு அதில் உள்ள அந்த ஆடையை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு தான் நம்ம வந்து இந்த ஆடை எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஆடையை எடுத்து அதை அந்த ஃப்ரீசர்லேருந்து நம்ம எடுத்து வெளியில் காலையிலே வச்சிடணும். வச்சு கட்டியாக உள்ளதெல்லாம் உருகின அப்புறம் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்த அப்புறம் நம்ம வந்து அதை மிக்சர் ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கிறப்போ இந்த மாதிரி வெண்ணெய் வந்து நம்மளுக்கு நல்லாவே கிடைக்கும். அதுலேருந்து தண்ணியெல்லாம் புழிஞ்சி எடுத்துகிட்டு அந்த வெண்ணெயை மட்டும் எடுத்து நம்ம ஒரு கூலிங்கான தண்ணியில் வந்து போட்டுக்கலாம். அதை வடிகட்டி எடுக்கணும். அப்படி எடுக்கிறப்போ அதுலேருந்து நம்மளுக்கு மோர் வரும், பட்டர் மில்க் வரும். அதையும் தனியாக எடுத்துக்கிட்டு நம்ம இந்த வெண்ணெயெல்லாம் எல்லாத்தையுமே தண்ணி அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் ஃபுல்லாக புழிஞ்சி நம்ம அந்த கூலிங் வாட்டரில் போட்டுக்கலாம். இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணணும், இல்லைன்னா அந்த வெண்ணெய் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும். அதை அப்படியே எடுத்து அந்த கூலிங் வாட்டர்லேருந்து எடுத்து ஒரு சட்டியில் வச்சுட்டு அதை நம்ம இப்போ மெல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த கன்சிஸ்டன்சிலே நம்ம வேணும்னா எடுத்து வச்சுட்டு பட்டருக்கு வந்து நம்ம லைட்டாக சால்ட்டு போட்டு அதை அப்படியே நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் மோல்டில் வச்சு நம்ம ஃப்ரீசரில் வச்சு பட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மெல்ட் பண்ணி நம்ம இந்த மாதிரி நெய் மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே அது மெல்ட் ஆகி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சி. கலரும் நல்லா இருக்குது. நம்ம இதுக்கு தேவைன்னா மஞ்சத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கி எனக்கு கலர் அப்படியே நேச்சுரலாகவே இருந்து அந்த எல்லோ கலர் வந்ததுனால நான் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணல. ஸ்மெல்லும் நல்லா வர ஸ்டார்ட் ஆகிடும் இந்த டைமில். நல்லா கலர்ஃபுல்லான ஒரு கீ வந்து நம்ம வீட்டிலே இப்படி தான் ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். ஸோ நல்லா உருகிடுச்சு. இதில் ஒரு மணல் மணலாக வரும். அது வந்து ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அதை உருக்கி எடுத்துட்டு நம்ம இந்த டைமில் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்படி நுரை வந்து அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம இதை நுரை அடங்கணுன்னா அதுக்கு முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நல்லா ஆறுன அப்புறம் அதில் வந்து அதை வந்து நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ அழகான கலர்ஃபுல்லான நல்ல வாசனையோட நெய் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணியாச்சு. எனக்கு ஒரு 200 கிராம் அளவு தான் இந்த டைம் நெய் வந்துச்சு.